ஓம் சாய்ராம். saimahima TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் கேள்வி பதில் பகுதி ஐந்தில் ஏழாவது கேள்வி. மகாபக்தர் மேகாவிடம் பாபா திரிசூலம் வரைய சொன்னதும் சங்கரன் வழிபாடு செய்ய சொன்னதும் எதை உறுதிப்படுத்துகிறது? ஒன்று, சிவனை வழிபடுவதில் மேகாவின் நம்பிக்கை. இரண்டு, பாபாவே சிவபெருமானின் அவதாரம். மூன்று, பாபாவின் சர்வ அறிவாற்றல். நான்கு, மேகாவுக்கு பாபாவின் அருளாசி. மறுபடியும் ஒரு முறை கேள்வியை படிக்கிறேன். மகாபக்தர் மேகாவிடம் பாபா திரிசூலம் வரைய சொன்னதும் சங்கரன் வழிபாடு செய்ய சொன்னதும் எதை உறுதிப்படுத்துகிறது? ஒன்று, சிவனை வழிபடுவதில் மேகாவின் நம்பிக்கை. இரண்டு, பாபாவே சிவபெருமானின் அவதாரம். மூன்று, பாபாவின் சர்வ அறிவாற்றல். நான்கு, மேகாவுக்கு பாபாவின் அருளாசி. இந்த கேள்விக்கான பதில saimahima அன்ன சேவா குழுவினருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்பி வைக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஹர ஹர சிவனாய் கருணை கடலாய் பக்தரின் நிழலாய் விளங்கிடும் தெய்வமடி. ஹர ஹர சிவனாய் கருணை கடலாய் பக்தரின் நிழலாய் விளங்கிடும் தெய்வ.